IMFல இருந்து ஒரு 8000 சொச்சம் கோடி கடன் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. நம்ம இந்திய பகுதியில் ஒரு 26 இடங்கள்ல அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு 5 ஏர் பேஸ்ல வந்து ட்ரோன்ஸ் வந்து விழுந்து சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அந்த சேதத்தின் காரணமாக அதுவே பெரிய சிக்கலை உருவாக்கும் அப்படின்னு பார்த்தோம். குரேஷியே வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. என்னன்னு, ஆமா ஒரு சில மிஷினரிஸ் ப்ளஸ் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஆட்களுக்கெல்லாம் சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த சேதங்கள் மறுபடி மறுபடி பெருசாயிட்டே போயிட்டுமே பெருசாயிட்டே போகுமேனு பதறிட்டு இருந்தோம். அந்த பதட்டத்தை தணிக்கும் விதமாக இன்னைக்கு இவங்க ட்ரம்ப்போட அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அது அவங்க ஊர்ல சாயங்காலம் 5:30 மணி அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஊர்ல அது என்ன டைமிங்னு தெரியல. இந்த செய்தி உண்மைதான், பொய்யெல்லாம் இல்லை. ஏன்னா ட்விட்டர்லயே போய் பார்த்துட்டேன். ட்விட்டர் வந்து அவர் ட்ரம்ப்போட பக்கம் தான், அந்த ட்ரம்ப்போட பேஜ்லயே வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இரண்டு நாட்டு பிரதமர்களும் இரண்டு நாட்டு இராணுவமும் அதே போலவே அட்வைசரி கவுன்சிலில் இருக்கக்கூடியவர்களும் எல்லாருமே சரியான முடிவை எடுத்து உடனடியாக சீஸ்ஃபயரை கொண்டு வந்தவரை மகிழ்ச்சி. என்ன ஒண்ணு, இந்த சங்கிகளுக்கு தான் இதை இன்னும் கொண்டாட முடியலையேன்னு வருத்தத்தில் இருப்பாங்க. அதை பற்றிலாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சண்டைன்னு வந்தால் சண்டையில கிளியாத சட்டையே கிடையாதுன்னு சொல்ற மாதிரி அது பாகிஸ்தான் சட்டையா இருந்தாலும் கிளியும், இந்திய சட்டையா இருந்தாலும் கிளியும், பெரிய சேதத்தை உண்டு பண்ணும். அப்படியெல்லாம் எந்த சேதமும் ஏற்படாத வகையில் சண்டையை இமீடியட்டா சீஸ்ஃபயர் கொண்டு வந்துட்டாங்க. என்னை போன்றவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி, சங்கியை போன்றவர்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கும்.